Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராகவ் வந்து ரொம்பவே கோபமாக ஆக்கிறது போனது இதே மாதிரி உன்னை வெறுப்பேத்தனா இல்லையா பாருடான்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே பயங்கர கோவத்தில் வந்து இருக்காங்க. அப்போ ராகவ் கிட்ட வந்து அபி கேட்குறாங்க, ஆமாம் நீங்கள் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மாதிரி நடந்துக்கிறீங்க, நீங்கள் நடந்துக்கிற விதம் எனக்கு கொஞ்சம் கூட வந்து பிடிக்கவே இல்லையேன்னு சொல்லிட்டுலாம் ரொம்ப அபி வந்து பேசுகிறாங்க. இது எல்லாமே நம்ம குடும்பத்தோட ட்ராமான்றது உனக்கு என்ன தெரியாதா? இன்னும் 6 மாதம் இருக்க போது 6 மாதத்துக்கு அப்புறம் நீ போக போகிற, அது உனக்கு ஞாபகம் இருக்குல்லன்றாங்க. எனக்கு எல்லாமே ஞாபகம் இருக்கு, உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு சொல்லிட்டு மாறி மாறி கேட்டுட்டு இருக்காங்க. சரி நாளைக்கு போகிறதுக்கு ரெடி ஆயிரு, என்னதான் உங்களுக்கு பிடிக்கல இல்லை, அப்படி இருக்கும்போது என்னை கூட்டிகிட்டு போகணும்னு நீங்கள் எதுக்காக ஆசைப்படுறீங்க? நீங்கள் தயவு செஞ்சு ஆசைப்படாமல் இருங்கன்னு நல்லா சொல்கிறாங்க. எனக்கு மட்டும் உன்னை கூட்டிகிட்டு போகணுன்றத ஒன்றும் ஆசை கிடையாது, எனக்கு அதில் கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை, இருந்தாலும் உன்னை வந்து நான் கூட்டிகிட்டு போகணும்னு முடிவு பண்ணியிருக்கேன், அதை நான் கண்டிப்பாக செஞ்சே தீருவேன் நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே பயங்கரமாக வந்து ஷாக் ஆகுறாங்க. இவங்க என்ன நடந்துக்கிறாங்க, இவர் நடந்துக்கிற விதம் எனக்கு எதுவுமே சரின்னு படலையேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோபத்தில் வந்து அபி இருக்காங்க. ஏதோ ஒன்று கடைசி வரைக்கும் இந்த 6 மாசத்துல எப்படியோ ஒன்று முடியணும், அதுக்கப்புறமா இருக்கு இந்த ராக்கி பைக்குன்னு சொல்லிட்டு அபி வந்து ராகவ் மேலே பயங்கர கோபத்தில் இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.